அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் துணையாக இருந்து அனைத்தும் வழி நடத்தி கொண்டிருக்கார். அவர் தாயாகவும் தந்தையாகவும் உயிர் நண்பனாகவும் ஒற்றவனாக தோன்றா துணையாக இருந்து உள்ளிருந்து வழி நடத்தி கொண்டார். அவர் அருளால் எல்லா உயிரும் பேரின்மை பெற்று பெருவ வாழ்வதற்கு பூமியில பிறப்பிருந்திருக்கு. இந்த பிறவியில எல்லாம் நன்மை தான் நன்மை தான் நடந்து கொண்டிருக்கு. அந்த நன்மையை நம்ம வந்து சிந்திக்கலன்னா அந்த நன்மையை தீமையாக தெரியும். சிந்திச்சா எல்லாம் நன்மையே தெரியும். ஆனால் நம்ம சிந்திக்கிறதுக்கு அந்த மனம் போகாது. ஆனால் அது தீமையாக நம்ம எண்ணிக்கொண்டு இருக்கோம். நம்ம உலக வாழ்க்கை அத்தனையும் இந்த பிறவியே நன்மை செய்வது தான் வந்திருக்கோம். அப்போ நன்மை செய்யணும்னா தீமை இருக்கிறதா தான் நன்மை செய்ய முடியும். நன்மை நன்மையே இருந்து நன்மையாக இருந்தால் நம்ம பிறக்க மாட்டோம். அப்போ தீமை இருக்கிறதா தான் நன்மை செய்கிறோம். அப்போது தீமையை நன்மையை சேர்ந்தது தான் இந்த பிறவி. நன்மை தீமை சேர்ந்த அந்த பிறவி. தனியாக நன்மை கிடையாது, தனியாக தீமை கிடையாது, தனியாக நல்லது கிடையாது, தனியாக கெட்டது கிடையாது. எல்லாம் ஒன்று கலந்தது தான். இரவும் பகலும், இறப்பும் பிறப்பும், நன்மை தீமையும், கஷ்டமும் நஷ்டமும் எல்லாமே இருக்கிறதா தான் இந்த பிணை. இந்த இதெல்லாம் இருக்கிறதா தான் பிணி வில நம்ம பிறவி பிணி விலகிறதுக்கு இதெல்லாம் ஒரு கருவியாக, காரண கருவியாக அமைஞ்சிருக்கு. இது இது எல்லாம் இந்த பிறவி இந்த இந்த உரு எடுத்து ஊனு வந்ததுக்கு, இந்த உயிர் எடுத்து இந்த பிறவி வந்திருக்கே, பிறவி கடன் நீர்ப்பதற்கு தான் இந்த பிறவி வந்திருக்கும். அந்த பிறவி கடன் இந்த பிறவி இருக்க வரைக்கும், இந்த உயிர் இருக்கு, இந்த உடல் இருக்க வரைக்கும், இந்த உலகத்துல எல்லாருமே நன்மை தீமை ரெண்டும் சேர்ந்து தான் அனுபவிப்பாங்க. யாரும் நான் முழுக்க தீமையே கிடையாது யாரும் சொல்ல முடியாது. இந்த பிறப்பு இருக்க வரைக்கும், இந்த மரணத்தை வெல்ற வரைக்கும், இந்த பிறவியை பூர்ண நல்ல பெற வரைக்கும், பிறவாத வரம் பெற வரைக்கும் நம்ம இந்த பிறந்து கொண்டே இருப்போம். பிறவி கடன் நீண்டு கொண்டே இருக்கும். பிறவி கடனை நீர்ப்பதற்காக நம்ம ஒரு நற்காரியம் செய்து கொண்டே இருப்போம். அப்போ நற்காரியம் செய்யணும்னா ஒரு தீய காரியம் இருக்குன்னு அர்த்தம். அதனால நன்மை தீமை சேர்ந்தது அந்த வாழ்க்கை. இது முயற்சியிலாம் சலிச்சுப்போம், சிந்திக்கலாம் சலிச்சுப்போம். சிந்திக்கலன்னா இதை வேற யாரும் மேலே இந்த பழி தூக்கி போட்டுருவோம். ஆனால் சிந்திச்சா இந்த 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 பிழைக்கு, இந்த குற்றத்து, இந்த குற்றத்துக்கு, இந்த குற்றம், இந்த ஒரு தவறுக்கு நாமும் ஒரு ஒரு அங்கத்தினராக ஏற்றுக்கணும். அப்படின்னா இந்த குற்றங்களை பிறர் மேலே யாரோ மேலேயோ தட்டி விட்டு நாம விலகிறத பார்ப்போம். நாம ஒரு அங்கத்தினர் தான். இந்த உலகத்தில் நன்மை தீமையும் தன்னுடைய தன் உள்ளத்துல இருக்க நன்மை தீமை போலதான். வெளியில் நடக்கிறது அத்தனையும் தன் உள்ள நடக்குது, தன் உள்ள நடக்கிறதா வெளியில் நடக்குது. அப்போ நாம் இந்த பிறவியில நம்ம நம்ம உள்ள இருக்கிறத வெளியில கண்டு கொண்டிருக்கோம், நம்ம உள்ளத்துல இருக்கிறத வெளியில கண்டு கொண்டிருக்கோம். ஆனால் தான் வெளியில எது நடந்தாலும் நம்ம மனசை வருத்தப்படுது. நல்லதா இருந்தால் சந்தோஷப்படுது, கெட்டதாக இருந்தால் சந்தோஷம் வருத்தப்படுது. அப்போ உள்ள இருந்தால் வெளியில் இருக்கிறது பொருள். அப்போ அதனால தான் இந்த பிறவி எடுத்த காரணமே ஒரு நல்ல அவர் அவர் உணர்வுக்கு ஏற்ற போல பிறவி பயனுக்கு ஏற்ற போல ஒரு ஒரு காரியம் இந்த கடமையை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிறப்பே பிறவி கடன் நீர்ப்பதற்காக பிறந்திருக்கும். இதுல வந்து நன்முயற்சி செய்து கொண்டே இருக்கும், சிவசிந்தனையோட நல்ல முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். அந்த அப்படி செய்து கொண்டாருந்தா இந்த பிறவியை வந்து துன்பம் இருக்கதான் செய்யும், ஆனா பாதிப்பு இருக்காது, மனம் பாதிக்காது. இந்த முயற்சி இல்லைன்னா மனம் பாதிக்கும், உடல் பாதிக்கும், உயிர் பாதிக்கும், இந்த உயிர் பிரியும். பிறவி கடனை முழுமையாக சேர்ந்தா இந்த தேகமும் தேகம் கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, உயிர் பிரியாது. அந்த பேரின்ப பெருவாழ்வு தான் உலக இருந்த ஞானிகளும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஞானிகள் வல்ல வழியடியாக வந்த வள்ளல் பெருமான் நம்மளுக்கு வழிகாட்டி நம்மளுக்கு வந்திருக்காங்க. பிறவாத வரம் பெறுவதற்கு நல்ல முயற்சி செய்யணும். அந்த முயற்சி வந்து உயிர் நலம் புரியுது. உயிர் நலம் புரிவதற்காக தான் போயிருக்கோம். அந்த உயிர் நல்லா இருக்கு, உயிர் உயிர் நல்லா இருக்குன்னா பிற உயிர் அன்பு காட்டுவது, பிற உயிருக்கு நன்மை செய்வது, பிற உயிருக்கு நன்மை செய்து தான் பிறந்திருக்கும். அந்த இதை சிந்திக்காத போது நாம் வேறு அந்த உயிர் வேறு நினைக்கிறோம். நாமும் அந்த உயிர் ஒன்று தான். ஒரு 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 கருவி, ஒரு உணர்வு இருக்கு. எல்லா உலகத்தில் அத்தனை உயிரும் நம்ம உயிராக தான் இருக்கு, நம்ம உயிர் தான் உலக அத்தனை உயிராக இருக்கு. ஆனால் இது நம்ம ரொம்ப உணர்ந்தவங்களை தான் இது ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னா அது வேறு நான் வேறுன்னு நினைக்கிறேன். உயிர் தொடர்பு நம்மளுக்கும் உலகத்தில் அத்தனை உயிருக்கும் உயிர் தொடர்பு. இந்த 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 உடல் வந்து தனித்தது கிடையாது, உலக உயிர்கள் சேர்ந்தது தான் இந்த உடல். நான் இந்த உடல் தனியாக இந்த பிறவியை நான் இந்த உடலை கெடுவதற்கு உலகம் சம்மதிக்காது. இந்த உலகத்தினுடைய உயிர்கள் இந்த உடல்ல இருக்கு. ஆனால் இந்த உடல் துன்பம்னா உலகத்துக்கு தன்பம் துன்பம், உலகத்துக்கு துன்பம்னா உயிர் இந்த உடல் துன்பம். ஆனால் ஒன்று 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 கலந்துருக்கும். அதனால இது வந்து ரொம்ப டெப்த் கான்செப்ட் தான். இது யார் இந்த பிறவி கடனை பிற உயிர் துன்பத்தை தன் உயிர் துன்பமாக ஏற்றுக்கொண்டு முயற்சி நன்முயற்சி செய்தார்களோ அவர்கள் இந்த பெருவரத்தை பெற்றுவிடுவார்கள். பெருவரம் என்பது எப்படி பெறணும்னா இந்த பிறவியை இந்த பிறவியை நிவர்த்தி செய்வார்கள், இந்த பிறவியை முழுமை பெற்றுவிடுவார்கள். அந்த முழுமை பெற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா தேக நஷ்டம் வராது, தேக மண்ணுக்கு போகாது, தேகம் விண்ணோடு கலந்துரும், ஒளியோட கலந்து எல்லா கருத்துல கலந்துரும். இனி இந்த ஊன்ல இருந்து பெருமான் சொல்வார், இந்த ஊன்ல இருந்து இப்போ நான் காரியம் பண்ணி கொண்டு இருக்கேன், இனி எல்லாரும் கருத்துலையும் கலந்துப்பார்.
ஐயா, இப்போ ஆஹ், பிறருக்கு நன்மை செய்வது, பிறருக்கு உணவளிப்பது, பிறருக்கு எல்லாமே செய்யறாங்க ஐயா. நன்மை செய்கிறவர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் ஒரே மாதிரியான அதாவது பலன் வழங்கப்படுது. அது வந்து கொஞ்சம் வியப்புக்குரியதா இருக்குது.
அது சிந்திக்கலாம், அப்படி ஒரே மாதிரியே தெரியும். சிந்திச்சா பாலுக்கும் இதுக்கும்
இப்போ நன்மைகள் வந்து பல விஷயங்களை செய்யறாங்க ஐயா. அதாவது பொருளாகவோ, அதாவது சமூக ரீதியாகவோ என்ன ஒரு நன்மைகள், அதாவது ஆஹ் உணவா உணவு சம்பந்தமாகவோ பண ரீதியாகவோ பல உதவிகள் செய்கிறவங்களுக்கும் இதே மாதிரியான அது ஒரே மாதிரியான சம்பவங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வியாதிகள் எல்லாமே அவங்களுக்கு சேருது.
ஆமா,
ஆனா தீமையை தொடர்ந்து செய்யறவங்களுக்கும் வந்து தொண்ணூத்தொன்பது சதவீதம் நல்லா தான் இருக்கிறாங்க.
அப்படி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், பார்க்கறது வெளியில பார்க்கறது நல்லா இருக்கும். அவங்களோட அவங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சவனுக்கு தான் நிறைய பயம் இருக்கும், தெரியாதவனுக்கு பயப்பட மாட்டான், அவனுக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சவனுக்கும் தெரியாதவங்கன்னா இவன் இவன் உணர்ந்தவன் உணராதவன், இவ்வளோ வித்தியாசம். உணர்ந்தவன் எப்பவுமே அச்சப்படுவான், தப்பு பண்ணுறது அச்சப்படுவான். ஆனால் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் ஒரே பால் தான் இருப்பான். ஆனால் உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் எல்லாமே ரத்தம் ஒன்றா போல தான் சிவப்பாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்க உள்ள அணு மாற்றங்கள் நிறைய இருக்கும். ஆனால் ரெண்டும் சிவப்பு, அது சிவப்பு மாடுக்கும் கண்ணுக்கும் நாய்க்கெல்லாம் சிவப்பு தான் இருக்குன்னு நினைப்போம். அந்த கலரை வச்சு ஒரு நினைச்சிட முடியாது. ஒவ்வொரு ரத்தத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு அணுக்குள்ளும் அணுமான ஜீன் மாறி இருக்கும். அதோடைய இன்னும் உளவியல் ரீதியாக சொல்லப்போனால் அதை நம்ம சொல்லுவோமே, ஜெனட்டிக் அணு மாறி இருக்கும், டிஎன் வித்தியாசம் இருக்கும், டிஎன் மாறி இருக்கும், ஒரு கரு மாறி இருக்கும்.
உணர்வுகளே மாறி.
அது நம்ம எல்லாம் ஒன்றா க பத்தொம்போதும் ஒரு சிவப்பு எல்லாருக்கும் ரத்தம் ஒன்று தான் நினச்சிடுவோம். அது பத்தொம்போதும் சொல்கிற வார்த்தை. எல்லாரும் இன்னும் உள்ள இருக்கும், அந்த பிறவி கடன் இருக்கும். அந்த பிறவி கடன் எப்பவுமே எப்படி எப்படி கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு மூணு தலைமுறை பார்த்தா ஒரு சர்க்கிளில் வந்து நின்றுடும். திரும்ப ஏழை தான் பிறந்துடுவோம். எவ்வளோ அனுபவம் உலக உலக பொருளை எவ்வளோ அனுபவிக்கிறோமோ அதுக்கப்புறம் திருப்பி அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதுதான் இருக்கும். இது சுழற்சி தான். எதுவுமே எதுவுமே இந்த உலகத்தை வந்து எட்டு எத்தனை ஏமாற்றம் விட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு விலை உண்டு. நம்ம நினச்சிருக்கோம் இன்னைக்கு நிறைய சென்டா அதெல்லாம் சும்மா அப்பத்தி தற்போது காட்சிக்கு. நீங்க பெரிய பணக்காரனை பெரிய ஒரு ஏழையை பேட்டி கண்டு பாருங்க, அவங்க பழைய காலத்துல பெரிய ஜமுனா வாழ்ந்திருப்பான். நான் பிச்சைக்காரனோட நிறைய பேசியிருப்பேன். அவன் வாழ்க்கை வரலாறு தான் கொண்டா அப்போ பெரிய இது இருக்கும். இன்னைக்கு அவன் வந்து நிறைய இருப்பான். கண் கூட நிறைய பேர் ஏழைகளை பேட்டி கண்காணி ஊர்ந்து உள்ள பாயிருக்கும். அவன் பெரிய வாழ்க்கையில வாழ்ந்திருப்பான். ஒரு கட்டத்தில் அது அப்படியே சர்க்கிள் வந்துடும். ஒரு நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை சர்க்கிள் அப்படியே இதாகிடும். நீங்க பெரிய பெரிய ராஜாங்கம் இவங்கெல்லாம் பார்த்தா ஒரு இதில் கண் கூட இந்த ஜென்மத்தில் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ பெரிய அதெல்லாம் நிறைய இருக்கு. பத்தொன்பது நம்ம அதெல்லாம் சொல்றோம் இன்னைக்கு நல்லா இருக்கான்னு காட்சி. அப்புறம் பார்த்தா வினை இருக்கான். இந்த பிறவி கடனை யாரும் ஜெயிச்சிட முடியாது. இந்த ஜாக்கி தான் பெரிய உத்தமத்தால் தான், எல்லாம் விட்டதால் தான் ஜெயிக்க முடியும். தவிர தனியாக எந்த பொருளும் எடுத்துக்க முடியாது.
அதாவது ஏன் நமக்கு சுய விருப்பங்கள், ச- தனிப்பட்ட விருப்பங்கள், தனிப்பட்ட அதாவது நம்ம நமக்கு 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 நமக்குன்றதை விட்டுட்டு பிறருக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு போகும்போது நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள்லாம் ஏற்படாதுன்னு சொல்றேன்.
இந்த ஆமா, இது இது இந்த பூமியிலிருந்து எதுவும் எடுக்க முடியாது, எடுத்தும் போக முடியாது. நீங்க தனியாக அந்த மனிதன் எடுத்துக்கிற உரிமை கிடையாது. தற்போது வச்சிருக்கலாம், இந்த பேர் இருக்கலாம், புகழலாம், எவ்வளவு பேர் எடுத்தாலும் அது ஒரு இழிவு ஒன்று வரும். நீங்க பெரிய பேர் எடுத்தவங்க பாருங்க, அவங்களுக்கு இழிவு ஒன்று வரும். பெரிய பெரிய இழிவுக்கான பெரிய ராஜாங்கம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு கெட்ட பேர் இருக்கும், எல்லாருக்கும் கெட்டது இருக்கும். அதனால உளவியல் ஆராய்ச்சி பண்ண எல்லாமே ஒரு ஒரு இது தெரியும். அதெல்லாம் உள்ள பாக்க உள்ள உளவியல உள்ள பார்க்க பார்க்கக்கூடாது. பார்த்தா அது அதான் பார்த்தா மனசு கஷ்டம் இருக்கும். அதனால அதனால தான் ஆன்மநேயம் ஒருமைப்பாடோட மேலோட்டம் தான் பார்க்கணும். அதெல்லாம் உள்ள கூர்ந்து பார்க்கக்கூடாது. இந்த கூர்ந்து பார்த்தா எல்லாம் பாவம் தெரியும். நம்மளே கூர்ந்து பார்த்தா நம்மளுக்கு பாவம் தெரியும். அந்த அது வெளியில நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஆனா ஆனா அனுபவிப்போம். வெளியில அறிவுக்கு ஒத்து அறிவுக்கு விளக்கம், ஆனா மனசுக்கு ஒத்துக்காது. அறிவுக்கு விளக்கம் தான் மனசு ஏத்துக்காது.
மனசு ஏற்றுக்குனாலும் அறிவு ஒத்துக்காது. நம்மளுக்குள்ள அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் போட்டி போட்டோம். அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் போட்டி நம்மளுக்கு ஒரு மனம் உளைச்சல் இருக்கு. அறிவு சொல்றபடி நம்ம நடக்கிறது கிடையாது. மனம் தன் விருப்பம் போல தான் ஓடின்னு இருக்கும், வாழ்ந்துன்னு இருக்கும், உலகில் போல கலந்துன்னு இருக்கும். அறிவு நன்மையே சொல்லின்னு இருக்கும், இப்படி வாழ் இப்படி வாழுன்ட்டு. மனம் தன் இஷ்டமா உலகம் போகணும் போக்கில் உலகம் பாராட்டு புகழ் பேச்சில் அதில் ஓடின்னு தான் இருக்கும். அப்படியெல்லாம் போனால் மனம் வந்து உலகில் வேறு தலையில கைவிட்டா போல உலகம் போயிடும். ஆனால் இதை அறிஞ்சவங்களாம் ஞானி ஆயிடுவாங்க. இதை இதை இதெல்லாம் உலகத்தானா மாறி பேரு புகழ் இப்படி சொத்து சுகத்தோடு வாழலாம். அது முழு சுகம் நம்மகிட்ட இருக்கு. நீ எப்படி நினைக்கிறாயோ அப்படியே வாழலாம். அவர் அதுக்கேற்ற முயற்சி செய்து அதை மாற்றிக்கலாம். ஆனா இந்த உலகத்தை தீமை செஞ்சு எங்கேயும் எஸ்கேப் ஆக முடியாது. கண்டிப்பா அதை பாதிச்சு அதோடைய விலை வந்துதான். எதுவும் நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் அது வந்துதான் செய்யும். அது எங்கேருந்து தப்பவே முடியாது. அதெல்லாம் சத்தியம் தான். அது செஞ்சுட்டு ஆயிட முடியாது. நீங்க எல்லா இதுவும் ஊர்ந்த உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய அரசனே இருந்தா கூட ஒரு உயிர் கொலை பண்ணா அது பா பாதிப்பு வரதான் செய்யும். நீங்க நிறைய இப்போ கூட இருக்க ராஜாக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அரேபிய ராஜாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இன்னைக்கு அதிபராக இருக்கார், நாளைக்கு தூக்க மாட்டேங்கிறாங்க, சுட்டு கொலை பண்ணிடுறாங்க. ஆஹ் நிறைய வீடியோ பார்க்க இப்பயும் நம்ம பார்க்குறோமே எவ்வளோ. அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? நாற்பது ஆண்ட ஆண்ட ராஜாக்களை ஊரை விட்ட விரட்டி வீடெல்லாம் நாசம் பண்ணிட்டு ஊரே நாசம் பண்ணிட்டு போயிடுறாங்களே. அவங்க நாற்பது ஆண்டு வாழ்ந்த வாழ்க்கையை சின்ன பண்ண லாஸ்ட்ல உயிருக்கு பயந்து அந்த அண்டை நாட்டுக்கு போறாங்களே. இவங்களுக்கு எதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் தான் உயர்ந்தவங்க. சாமானிய மக்கள் வாழறதுக்கு அவன் வந்து ரொம்ப அச்சத்தோடு வாழ்வான், ரொம்ப பயத்தோடு வாழ்வான். அவனுக்கு உணர்ந்தவன் உணர்ந்தவன் எப்பவுமே பயபக்தியோடு வாழ்வான். உணராதவன் பயம் கிடையாது, பக்தி கிடையாது, தூக்கி போட்டு போய் தான் போன போகல போவான். அவன் லாஸ்ட்டாக ஒரு இடத்துல பாதிப்பு. அது நம்ம வாழ்க்கையில கண் கூட பார்க்குறோம், நியூஸ்ல ரெகுலர் பார்க்குறோமே. இதெல்லாம் நம்ம மொத்தம் பொதுவாக பார்க்கறது தான். எல்லாம் ஒன்றா மாதிரி இருக்கு, எல்லாம் ஒரே ரத்தமா இருக்குது, எல்லாம் அவன் தீமை செஞ்சு நல்லா இருக்கான், நல்லது கெட்டுதான் அப்படிதான் இருக்கும். நல்லது எப்பவுமே நல்ல நல்ல எப்பவுமே கெட்டு ஃபர்ஸ்ட் பாதி பாதிப்பாக தான். ஒரு ஒரு நல்ல பொருளை தான் ஃபர்ஸ்ட் பாதிப்பு வரும். நல்ல கெட்டவனுக்கு ஃபர்ஸ்ட் பாதிப்பு வராது, நல்லவன் தான் ஃபர்ஸ்ட் பாதிப்பு. ஒரு தோப்புல நேர் மரத்தை தான் ஃபர்ஸ்ட் வெட்டுவான், கலாம்பலான்னு வாழ்ந்த கோண மரத்தை வெட்ட மாட்டான். அவன் நேர்மை தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் ஃபர்ஸ்ட் சோதனையே வரும். அவன் நேர்மையை சோதிப்பது தான் அவன் ஃபர்ஸ்ட், அவனை தான் ஃபர்ஸ்ட் குறி வைப்பான். ஆனா அது வெற்றி உண்டு. இது ஒன்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் நிறைய எடுத்து வாழ வாழ்க்கையில சொல்லி போனா நல்லவன் வந்து நல்லவங்க சோதனை வரும். அந்த பிறவி அவங்க தன்னை தன்னை அறியாமல் சில உள்ளுக்கு பழைய இதில் வந்து வெளிப்படுத்துவாங்க. நம்ம கூட நினைக்கிறோம், ஒரு காலத்துல ஆடி இருப்போம், இப்போ அடங்கியிருப்போம். ஏன் ஆடணும் இப்போ அடங்கிட்டேன்னா அது தப்பானது வாழ்ந்தோம், இப்போ ஆடக்கூடாது, தப்பு திருத்திருப்போம். ஒரு நிறைய பணம் வச்சிருப்போம், அப்புறம் ஒரு மனம் திருந்தி இந்த பணம் நம்மளுக்கு தேவையில்லை, நமக்கு தேவை எவ்வளோ இருந்தால் மொத்தம் தானம் பண்ணிடுறாங்கல்ல, எதுவுமே எடுத்துக்க முடியாது. அப்படின்லாம் எடுத்து போலன்னா பிடுங்கப்படும், கொள்ளையடிக்கப்படும். இது இன்னும் பயங்கரமா சொல்லலாம். இந்த பொருள், இது ஒரு பொருளும் நம்ம கிட்ட இருக்க சமுதாய சொத்து, அதை தனி மனிதன் கிடையாது. இப்போ நம்ம பொறுப்பு வச்சிருக்கோம், ஆனா இதை நம்ம எடுத்து போகிறதுக்கு ரூல் கிடையாது. பிடுங்கப்படும், கொள்ளையடிக்கப்படும், அபகரிக்கப்படும். அப்படி மீறி பிடிச்சா உயிருக்கு ஆபத்து உண்டாகும். நான் வாழ்க்கை நிறைய பார்க்குறேங்க, குடும்பத்தில் பார்க்குறேன், வாழ்க்கையில் பார்க்குறேன். அதெல்லாம் காரணம் இதுதான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம வந்து ஒழுக்க இன்மை சொல்லலாம், ஜீவ ஒழுக்க இன்மை. தன் உயிர் போல பிற உயிர் என்னன்னா இந்த இதுவே சேராது. அந்த ஒழுக்கம் என்ன, தன்னை தன்னை தனியா தன்னை வெளிப்படுத்தணும், தன்னை வெளிப்படுத்தணும் ஆசைப்படும் போதே அப்பயே நம்மளுக்கு தீமையை சேர்த்து தான் வாங்கிக்கிறோம். தன்னை பெரிய ஆளை காட்டும் போதே உலக பெருமை வரும், அது கூட உயிருக்கு ஆபத்தும் உண்டாகும். காட்டும், கொஞ்ச நாள் தான் இருக்கும், அப்புறம் அது அந்த ஆசை வெளியே தீந்துடும், ஆசை வந்து தீந்துடும். அப்புறம் சராசரி மனசனை விட ரொம்ப கீழே போய் வாழ மனசு போகும். இதுதான் உத்தமம். எவ்வளோ பேர் எடுத்து காட்டினா நிறைய எடுத்து சொல்லலாம், சொன்னா இதுவாக தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் வரது பரவாயில்ல, வாழ்ந்த வரைக்கும் இப்படி வாழ்ந்தோம் இப்படி வாழ்ந்தான்ட்டு ஒரு பேர் கிடைக்கணும்னு ஒரு ஆசை தான். அந்த பேர்லாம் நிலைக்காது. எவ்வளோ பேர் பார்க்குறேன், நீங்க வாழ்ந்தா ஒரு பத்தாண்டுல பேர் மறைஞ்சு போகுது. அப்புறம் என்ன, கெட்ட பேர் தான் மாறி. நல்லவங்க வந்து பேரும் எடுக்க மாட்டாங்க, நல்லவங்க வந்து பேரும் எடுக்காது, புகழ எடுக்க மாட்டாங்க. நல்லவங்க வந்து பேர் எடுக்க மாட்டாங்க, புகழ எடுக்க மாட்டாங்க. அவங்க தன்னை மறைச்சிக்கோ, எல்லாத்தையும் மறைச்சிக்கொள்ளும். பேர் கூட எடுக்க மாட்டாங்க, அது கூட ஆபத்து தானே. இன்னைக்கு நல்ல பேர் இருப்போம், நாளைக்கு கெட்ட பேர் வரும். இன்னைக்கு பணக்காரமா நாளைக்கு ஏழை இருப்பான். அதனால இதெல்லாம் ஒரு தன்னை யாரு வெளிப்படுத்துறாங்களோ, ஆனா உலகம் ஒரு உலகம் சொல்லும் வெளிப்படுத்தா பேரோட வாழ் புகழோட வாழ். ஆனா அதுக்கு ஒரு மர்மம் ஒண்ணு இருக்கு, அது பின்னாடி தொத்த ஆரம்பிக்கும். அதனால எல்லாமே இறைவன்கிட்ட ஒப்படைச்சா எந்த நம்ம நியூட்ரல் ஆகிட்டா எந்த ஆபத்தும் வராது. இந்த பேரு புகழெல்லாம் நம்மளுக்கு வந்து அதை காப்பாத்தினா அது நம்மளை அடிச்சிடும், அதை அசிங்கப்படுத்திடும். இன்னைக்கு பேரோட வாழ்ந்தோம், நாளைக்கு பேரோட இருக்கு. இன்னைக்கு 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 பெரிய இதுவா இருப்பாங்க, நாளைக்கு அந்த புகழோட நாளைக்கு நடந்து போகும்போது புகழ் இருக்காது. அப்ப அதே புகழ வாழ்த்தின இது புகழ்ந்த ஜனம் இன்னைக்கு எகழும். அப்போ அவன் வருத்தப்படுவான், ஃபர்ஸ்ட் அப்படியே இருந்து போலாம், இது இப்படி ஏறி இறங்கிட்டு அசிங்கப்படுறதை விட நான் அப்படியே இருந்திருக்கலாமே. அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப விசித்திரமானது, ஒழுக்கத்துக்குரியது. அதனால ஜீவ ஒழுக்கம். பிற பிறர் முன்னாடி தன்னை வெளிப்படுத்தக்கூடாது, அதே பெரிய பாவம். அப்ப அந்த மன சாபம் வந்து தான் நம்ம இழிவா மாற்றணும். பிறர் முன்னாடி பெருமையா நடக்கிறதும், பெரிய வெளிப்படுத்துவதும், பெரிய ராஜபோகத்தோட வாழ்வதும் இதெல்லாம் ஒரு வித குற்றம். தன்னை முன் பிற ஏழை முன்னாடி முன்படுத்த பெருசா காட்டுவதும் குற்றம். அதெல்லாம் என்ன ஆயிடணும், சாபத்துக்கு வரணும். அந்த அந்த ஏழை ஜனம் வந்து சாப்ப துணிக்கும் இதுக்கும் கஷ்டப்பட பிறர் முன்னாடி பெரிய விருந்து சாப்பிட்றதும் கூட ஒரு அச்சம்.
ஆனால் இந்த உடலுக்கு வந்து ரொம்ப நாவுக்கும் உடலுக்கும் சுகம் இல்லாமல் வாழுது. அது எளிமையாக வாழுது. உயிருக்கு எளிமை தான் தேவை. ரொம்ப சுகம் வந்து நம்மளுக்கு உடலுக்காக தான் வாழ்க்கை எதுவும் தப்பாக பேச தோண்டும். இந்த உடல் நிறைய சொன்னா உடல் பிணி வந்துடும். நாக்கு ரொம்ப சுவையாக சாப்பிட்டா தவறான வார்த்தை வரும். பார்த்துருப்பீங்கல்ல. அது ரொம்ப. ஆனால் தான் தன்னை மறைத்து கொண்டு அடக்கமாக இருக்கணும், தன்னை வெளிப்படுத்தாமல் இறைவன் தான் நம்ம எல்லாத்தையும் நடத்துறான் அப்படின்னு என்ற மனசு வந்துடும். யாரும் தன்னை வெளிப்படுத்த மாட்டாங்க. எல்லாமே தன்னை அடக்கமாக பிற பிறர் முன்னாடி தன்னை அடக்கமாக இருப்பான், பிறர் முன்னாடி தாழ்வா நடத்திப்பான். இல்லாட்டா பிறர் முன்னாடி உயர்த்த நினச்சாவே எதிரி உருவாயிட்டான்னு, பிறர் முன்னாடி நான் பெரிய ஆளு நினச்சாவே எதிரி உருவாயிட்டான்னு அர்த்தம். அதனால இந்த உலகம் வந்து நன்மை தீமை எல்லாம் அனுபவிச்சு இதெல்லாம் பழகிட்டாங்க. எல்லாருக்கும் இறப்போது நம்மளும் இறந்து போறோன்ட்டு சகஜிக்கு வந்துட்டான். ஆனா அது ஒரு காலத்துல நோய்வாய்ப்பட்டு பெட்ல படுக்கும்போது அது கஷ்டப்படுவாங்க அந்த உயிர். நிறைய பேர் பார்க்குறோமே இதெல்லாம். இந்த ஒரு அதனாலதான் நன்மையும் தீமையும் பிற தர வர, நன்மையும் தீமையும் பிறரால் வருவதல்ல, நாம செய்யற செயல் தான். இப்படி தெரிஞ்சுக்கினா ஞானம் வந்துருங்க. இதை இதை உணரலைன்னா யார் மீதோ கூட யார் மீதோ யார் மற்ற மீதோ அந்த குற்றத்தை சாட்டி நம்ம தப்பிச்சுன்னு போற போல இருக்கும், தாண்டிட்டு போற போல தாண்ட முடியாது. அதனால இது தன்னை ரொம்ப சிந்திச்சா உண்மை பிறந்தா உண்மை பிறந்தா அது மாதிரி வாழ தோண்டும். அப்படி இல்லைன்னா அதை மதிக்காம இஷ்டம் போல வாழ்ந்துடும். மனம் போன போக்கில் வாழலாம். மனம் வந்து ஒரு ஒரு தெய்வம். அது திரும்பி காமிச்சா யமனா மாறிடும். நீங்க பார்த்து ஒரு நல்ல ஒரு பொருள் கொஞ்சம் சாப்பிடலாம், அது வாழ வைக்கும். அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு யமனா மாறிடும். அப்போ எல்லாமே அளவா இருந்தால் நம்மளுக்கு வாழ வைக்கும், அதிகமாக இருந்தால் அது மிருகமாக மாறி யமனா மாறிடும். அப்போ எல்லாமே ஒரு அளவு தான். நம்ம எவ்வளோ தகுதி எவ்வளோ ஜீரணம் அவ்வளோதான் சாப்பிட முடியும். எவ்வளோ வச்சுக்கலாம் அவ்வளோதான் வச்சுக்க முடியும். அதுக்குமே வச்சுக்க முடியாது. உனக்கு பேருக்கு புகழ் வச்சுக்கலாம், அது கொஞ்ச காலம் தான், ஒரு ஆசைக்கு ஒரு அல்ப ஆசைன்னு சொல்லலாம். அப்படிதான். ஆனால் தான் பெரிய சொத்து சுகம் உள்ளதால ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க. ஒன்றுமே இல்லாதவங்க நல்ல நல்ல உயர்ந்த பேரோடு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பெரிய ஞானிகள்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா உணர்ந்ததால அவங்க தெய்வமாக வழிபடுறாங்க. சொத்து சுகத்தோட கோடிக்கணக்கு போக எல்லாம் பல கோடிகளை வச்சிருந்தாங்களும் அவங்க ஒன்றும் இல்லாமல் சாதா மனுஷன் இறந்து போயிட்டு கெட்ட பேரோட இருந்து மண்ணோட மஞ்சு நாம ம மக்கள்கிட்ட ம வணங்குறவங்களுக்கு எல்லாம் போயிடுறாங்க. ஒரு பார்க்கும்போது அதை வணங்கணும். வணங்கும் போது அந்த ஒழுக்கத்தை நம்ம பின்தொடரணும். பணம் வச்சிருந்தா வணங்குறோமா, கொடி கொடி வச்சிருந்தா வணங்குறோமா, மதிப்பு கொடுக்குறோமா? கொடுக்குறோமா? கிடையாது. ஒழுக்க ஒழுங்கா மதிப்பு கொடுக்குறோம். நல்லது ம உலகத்துக்கு உயிர்களுக்கு நன்மை செய்வது தான் வணங்குறோம். எல்லாரையும் வணங்குறது கிடையாது. சொத்து உள்ளவனை வணங்குறோம், ஞானிகளை வணங்குறோம். ஞானிகளோட வாழ்க்கை எப்படி எளிமையானது, வாழ்க்கை சுகமானது, ரொம்ப எளிமையானது, ரொம்ப ஒழுக்கமானது. அப்ப ஞானிகள் பின்பற்றும். இந்த பூமியே ஞானிகள் பூமி தானே. ஞானிகளோட வழிகாட்ட தான் எல்லாம் வாழ்ந்து வரோம். அதோட சாஸ்திரப்படி தான் வாழ்ந்து வரோம். அப்போ இதெல்லாம் மறைச்சு நம்ம தான் இஷ்டமா வாழ முடியாது. அதெல்லாம் வந்தா அதுக்கேற்ற விளைவு தான் வரும் செய்யும். அதெல்லாம் கடந்து தானே வருது. அதனால இது இதை வந்து இன்னும் உள்ள இது ஒரு செய்தியா சொல்றேன். இன்னும் இதெல்லாம் நிறைய அதெல்லாம் கரெக்டாக ஒரு ஒரு படியாக வரவங்களுக்கு அந்த உண்மை கொண்டு வரும். அது இது வரும்போது பயிற்சியில் வரும்போது எல்லாம் ஒன்று ஒன்றா. அதனால தான் அவங்கெல்லாம் சாதுக்களாக மாறிடுறாங்க. உண்மை ரொம்ப தெரிஞ்சவங்க சாதுக்களாக மாறிடுவாங்க. உண்மை தெரிஞ்சால் அது உலகத்தான மாறிடும். ஆனால் இந்த பிறவி வந்து அற்புதமான பிறவி. இது முழு சுகந்தம் இருக்குது. அந்த சுகந்தத்தை நம்ம அனுபவிக்கிறது உரி உரிமை உண்டு. ஆனால் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடாது. சுதந்திரம் கொடுத்துருக்கோம், நம்மளை மதிப்பு கொடுத்துருக்கோம். அந்த மதிப்பு நான் வந்து பயன்படுத்தணும் கிடையாது. மதிப்பை காப்பாற்றிக்கணும். இல்லை போதும் போதும் இவ்வளோ இதை நீங்கள் எடுத்துக்கலாம், இவ்வளோ உங்களுக்கு தருவாங்க, ஒரு மரியாதைக்கு வைப்பாங்க. அதுக்கு எல்லாத்தையும் திரும்பிட முடியுமா? இல்லை எனக்கு ஒரு பழம் போதுங்க எடுத்துக்கிறேன். இல்லை ஒரு விருந்துக்கு போகிறோம், ஐயோ வாங்க வாங்கன்ட்டு பூ போட்டு இவ்வளோ பழத்தை வச்சு உங்களுக்கு தான் எடுத்து போகிறோம், நான் எல்லாம் தட்டை தூக்கிட்டு போகிறோமா? இல்லையே, ஒன்று போதும் மிச்சம்லாம் கொடுங்கன்னுறோமே. அதே போல் தான் வாழ்க்கை. உலகம் பாராட்டம் மதிப்பு கொடுக்கும், அதை அப்படியே ஏற்றக்கூடாது. <laughs> ரொம்ப சந்தோஷம் உங்களோட தொடர்பு கொண்டு இந்த விஷயம் பேச பகிர்ந்து. நன்றி.